ஓம் சக்தி. சக்தியில அம்மா ஒரு முறை என்னை வந்து இவ எவ்வளவு பெரிய அயோக்கியன் இவனேவே கேளு, இவனே விளக்கமா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க சக்தியில. அது அப்படி சொல்லிட்டு உடனே ஏன்டா அப்படின்னாங்க என்னை பார்த்து. ஆமாங்கம்மா, அம்மா சொன்னா சரியாத்தானுங்கம்மா இருக்கு அப்படின்னு நான். அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு பாருங்களா சக்தியில. நான் மேலும் சொல்றேன், யார் யாரெல்லாம் அம்மா பேச்ச கேட்காம கஷ்டப்படுறாங்களோ அவங்களெல்லாம் அயோக்கியன்னு சொல்லாம இல்லைங்க. அந்த வகையில் தானுங்க அம்மா என்னை வந்து அயோக்கியன்னு சொன்னாங்க. அது என்னுடைய நண்பர் அம்மா முன்னால் பொய் பேச, நான் அதை கேட்டுக்கிட்டு பேசாமல் நிற்க, அதுக்கு அம்மா அடுத்த நாள் காலையில் அஞ்சரை மணிக்கு வீட்டை கூப்பிட்டு சொன்னாங்க, அவன் பொய் பேசினாங்க எனக்கு தெரியாதாடா, நீ ஏன் பேசாமல் இருக்கிற, நீ அப்பவே வந்து மறுத்து சொல்லணுமில்ல, அம்மா இப்படித்தானம்மா நடந்தது, இதுதான் உண்மை, இவர் பொய் சொல்கிறாரம்மான்னு சொல்லணுமில்ல, ம் அதனால அதை மறுத்து சொல்லாத காரணத்தினால அந்த பொய் பேசுறதுல உனக்கும் பங்கு உண்டு. குரு முன்னால் பொய் பேசிய பாவத்திற்கு நீயும் ஆளாகிறாய், இது முதல் தடவையானதால் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. இது உனக்கு ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆசக்தியில் அந்த வகையில் இங்கே நான் உன்னை கூடுதலாக வச்சுக்கிறேன். எப்படின்னா, யார் யாரெல்லாம் குரு பேச்சை கேட்காம வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்களோ அவங்களாம் அயோக்கியன்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட அந்த அயோக்கியரெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு சங்கம் வச்சாங்க, என்ன தலைவனாக போட்டுக்கலாம். காரணம் நான் அவ்வளோ பெரிய அயோக்கிய, ஏன்னா அம்மாவே சொல்லிட்டாங்க இல்லைங்க. அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் விளக்குறேன் பாருங்க சக்தியில. ஒரு சமயங்க எனக்கு திருமணம் முடிஞ்ச பின்னால வழக்கமாக எல்லா வீட்லையும் நடக்கிறதானுங்க, என் சம்சாரம் நம்ம தனி குடித்தனம் போகணும் அப்படின்னு போர்க்கொடி உயர்த்திக்கிட்டா, உண்ணாவிரதம் இருக்கிறா. சரி வேறு வழி இல்லாமல் நானும் அதை ஒத்துக்கிட்டு அவ கூட அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு தனி குடித்தனம் போவதற்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். அப்போது எங்களை எனக்கு அனுபவம் வந்து பவர்லூம் ஃபேக்ட்ரி, இந்த பெட்ஷீட் தயார் பண்ணுற பவர்லூம் ஃபேக்ட்ரி, அந்த சார்ந்த தொழில் தான் எனக்கு அனுபவம் இருந்தது. அதன் காரணமாக அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அம்மா அவர்கள் என்னுடைய கனவில் வந்து குரு பகவான் அவர்கள், மகனே பவர்லூம் பற்ற போடாதீடா, உனக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, அனுபவமெல்லாம் இருக்குது, ஆனால் தொழிலுக்கு தேவையான ஆட்கள் உனக்கு கிடைக்க மாட்டார்கள், எனவே இந்த எண்ணத்தை விட்டுவிடு, பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. நான் இதை ஜம்சாத்தை சொல்றேன், அவன் நம்ப மாட்டேங்கிறா. ஏன்னா அவள் புதுசு, அம்மாவை பற்றி பெருசாக அவளுக்கு அறிமுகமோ அல்லது அனுபவமோ கிடையாது. சரி இவளுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காவது நம்ம இந்த ஆரம்பிச்சு செய்யணும்னு சொல்லி அதே மாதிரி பற்றையெல்லாம் ரெடி பண்ணிங்க.
முதல் நாள் பூஜை போட்டு நூல்கட்டை எடுத்து போடுறேனுங்க. முதல் நூல்கட்டை அந்த மிஷினில் வைண்டிங் பண்ணுறதுக்காக எடுத்து போடுறேன். நல்லா சிமெண்ட்டு தரை நல்லா பளிச்சுன்னு வலிச்சு விட்ருக்குது. அந்த தரையில் நூல்கட்டை போடும் முன்னால் எதுவுமே கிடையாது. அந்த மிஷினில் வேலை செய்யும் பெண் வந்து அந்த நூல்கட்டை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டாங்க. வெடிச்ச பின்னால் பார்த்தா அந்த நூல்கட்டை இருந்த இடத்துல ஒரு நாகபாம்பு நிற்கிது. எப்படி பாருங்க சக்தியில் அப்படியே பதறி போயிட்டு எல்லாரும். அப்புறம் அதை அப்புறப்படுத்திட்டு நான் அம்மாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, அம்மா நீ சொன்னது மீறி செஞ்சது தப்புத்தான், என்னை மன்னிச்சுக்கோ, நடந்தா பார்க்குற, இல்லைன்னா எனக்கு போட்ட காசு வீணாகாம நல்ல விலைக்கு விற்று கொடுமா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டுனுங்க. அதே மாதிரிங்க ஷிஃப்ட்டுக்கு தேவையான ஆட்கள் ஒரு பதினாறு பேர் வேணும் அப்படின்னா எட்டு பேர் தான் வருவாங்க. அப்புறம் அவங்கள வச்சு இங்கே எப்படின்னு சொல்லி நடத்துறது, இப்போ நடத்த நஷ்டம் நஷ்டம் தானே வரும். இந்த மாதிரியேங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாக படாத பாடுபட்டேன், மூணு மாசமே சொல்லலாம். அப்புறம் கடைசியில் சரின்னு இது வேண்டாம்னு சொல்லி அதை கை கழுவுற நிலைமைக்கு நானே தள்ளப்பட்டேன். அப்புறம் சரி அம்மாட்ட வேண்டிக்கிட்டபடியே அதை நல்ல விலைக்கு விற்று கொடுமான்னு வேண்டும் இல்லைங்களா. அதே மாதிரி உடனடியாக அம்மா நான் எவ்வளோ பணம் போட்டேனோ அதை போல ஐம்பது பர்சன்ட் அதிகமான லாபத்துக்கு எனக்கு விற்று கொடுத்தாங்க. இதுதான் எங்கேயுமே நடக்காத காரியம். ஒரு தொழில் ஆரம்பித்து அதை டிஸ்போஸ் பண்ணுனா அது ஒன்றுக்கு பாய்தான் விலைக்கு போகும், தோல் விலைக்கு தான் போகும், மாட்டு விலையெல்லாம் கிடைக்காது. ஆனால் எனக்கு ஐம்பது வருஷம் லாபத்துக்கு அம்மா விற்று கொடுத்தாங்க சக்தி. இதை போட்ட முதல்ல காட்டிலும் ஐம்பது வருஷம் அதிகம் ஒன்றாச்சுங்களா. சொன்னபடி கேட்காம நான் கஷ்டப்பட்டது. அடுத்தது பாருங்க சக்தியில, ஒரு முறை கனவில் அம்மா வந்து சொல்கிறாங்க, மகனே இந்த வருடம் தவறாமல் நீ கஞ்சி கலையம் எடுத்து விடு, எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. நான் எந்திரிச்சுக்க வந்துக்கிட்டேன். என்னடா அது, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே நம்ம கஞ்சி கலையம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறா, ஒரு தடவை கூட மிஸ் பண்ணதில்லை, இந்த கிளை வந்து இப்படி சொல்லுதே, ஆ என்ன காரணம், சரி அப்படின்ட்டு நான் மூலமான சொல்லி படுத்து தூங்கிட்டுனுங்க. அதே மாதிரி இந்த சக்தியெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. எச்சரிக்கைன்னு ஒரு வார்த்தை அம்மாட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க வாயிலிருந்து, நீ அந்த காரியத்தை செய்ய முடியாது, விதி உன்னை செய்ய விடாது அப்படிங்கிறத அர்த்தம். அதைத்தான் அம்மா அப்படி சுருக்கமாக சொல்றாங்க, ரகசியமா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சுக்கோணும். எப்பாடுபட்டாலும் அந்த காரியத்தை செய்ய முயற்சி பண்ணணும். நான் என்ன பண்ணுங்க, சரி நம்ம தான் போயிருப்பேன்னு சொல்லி என் நண்பர்கள் எல்லாம் கிளம்பி மருவத்தூர் வந்துட்டாங்க. நானும் வரணுங்க. இப்படி வழியில் ஒரு வியாபார தொடர்பு, அதில் காரில் வர்ற அந்த பார்ட்டியை காரில் விட்டு மருவத்தூர் விடுறதாக பேச்சு. அப்படியே வந்துட்டு இருக்கிறப்பங்க நான் மருவத்தூர் வந்து சேரும் பொழுது இந்த வேலையெல்லாம் வேண்டாத வேலையெல்லாம் வழியில் பார்த்து முடிச்சுட்டு வரும் பொழுது இரவு ஏழு மணி ஆகிப்போச்சுங்க. அப்போல்லாம் கஞ்சி கலையமெல்லாம் இப்போ வாட்டவெல்லாம் வெடி வெடிவெல்லாம் நடக்காது.
கூட்டம் குறைவான காலங்க, அதனால் நேரமே முடிஞ்சிது. நான் வந்து கஞ்சி கலையத்துக்காக நாயா பேயா அலைஞ்சாலும் ஒரு கலையும் கூட எனக்கு கிடைக்கலைங்க. அம்மா சொன்ன மாதிரியே செய்ய முடியாமல் போச்சுங்களா. அந்த வருஷம் நான் எப்படி தெரியுங்களா கஷ்டப்பட்ட சக்திகளை ஒரே வரியில சொல்கிறவங்க சக்திகளை கேட்டுக்குங்க. தேரோடும் வீதியில திருவோடும் கையுமா அலைஞ்சேன் தெரியுங்களா சக்திகளை. அப்புறம் அதுக்கு அம்மாவே மறுபடியும் கனவுல வந்து சில பரிகாரங்களை சொல்லி அதை நான் செஞ்சு அப்புறம் அந்த கஷ்டத்துலேருந்து தப்பிச்சணும் சக்திகளை. ரெண்டாச்சுங்களா. அப்புறம் பாரு சக்தியில மூணாவது என்ன நடந்ததுன்னா, எங்கள் அப்பாவுடைய சொத்துல ஒரு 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 பகுதி, ஒரு தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. எங்கள் அப்பா இறந்த பின்னால நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி அஞ்சு பேருங்க. அதைய விற்று பங்கிக்கிட்டோம். அம்மா அவர்கள் முன்கூட்டியே எனக்கு கனவின் மூலமே எச்சரிக்கை செய்திருந்தார்கள். மகனே, அட்வான்ஸ் பணம் வாங்கின உடனேயுமே நீ பணத்தோட வந்து என்னை பார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேங்க, சரி போகத்தான் போகிறோம், அம்மா சொல்ல மீறுமா அப்படின்ட்டுங்க. அப்போ நவராத்திரி டைமுங்க, நவராத்திரிக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. அட்வான்ஸ் பணம் கைக்கு வந்துருச்சுங்க. இப்போ நவராத்திரிக்குமே இந்த அட்வான்ஸ் பணம் கைக்கு வந்து கிட்ட ரெண்டு நாள். அதனால் என்ன பண்ணால் ஒரு நாள் தள்ளி போய்க்கலாம், அம்மா சொன்னதை உடனே வந்து என்னை பார் அப்படிங்கிறது. ஆனால் நான் என்ன பண்ணேங்க, ஒரு நாள் தள்ளி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நாளானைக்கு போகலாம் அப்படின்னு இருக்கிறேனுங்க. ஆனால் என் வீட்டில் மனைவி ம குழந்தைகள் எல்லாரும் இல்லை அம்மா சொன்ன மீற வேண்டாங்கப்பா, போகலாம் இப்போ போகலாம் இப்போ போகலாம் எச்சரிக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மனசு வந்து அதை ஒத்துக்கலைங்க. விதிவழி போகும் மதி இல்லைங்களா. உள்ளுணர்வும் பல்லுணர்வும் உன்னால் இல்லை கோடினாலே கோல் வழி செல்லுதலை எண்ணம். அது சத்தியமான வார்த்தை சக்தி இல்லை. பல தடவை நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் இந்த மாதிரிலாம் அனுபவிக்க வேண்டாம் கஷ்டங்களை. அதனால என்ன சொல்கிறாங்களோ அது கேளுங்க. அதுக்காகத்தான் சொல்கிறேன். அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது கண்ணை மூடிட்டு கேட்டுரு. கேட்டுட்டீங்கன்னா நீ கஷ்டம் தப்பிச்சுக்கலாம். கேட்காம என்னை ஏட்ட ஏனோ தானு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுத்தான் தீரணும். அதே மாதிரி இங்கே நான் அது ஒரு நாள் தள்ளி போடாமல் முடிவெடுத்தனுங்களா, அடுத்த நாள் காலையிலேயே மிகப்பெரிய துன்பம் வந்து சேர்ந்தது. அந்த ஒரு நாள் தள்ளி போட்டதுனால வேண்டாத ஒரு பிரச்சனை வந்துங்க. நாங்கள் படாத கஷ்டப்பட்ட சக்திகளை அந்த கஷ்டமெல்லாம் என்னன்னு சொல்றதுக்கு விரும்பலைங்க. அதனால உங்கள் யோகத்துக்கே விட்டுக்கிறேன். அதனால அம்மா சொன்னோம் சரி, அட்வான்ஸ் பண்ண வந்தோடனே என்ன பாருன்னு சொன்னாங்க. நான் எதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தள்ளி போடுறேன், என்னுடைய கொழுப்பு தானுங்க. அப்படியாச்சுங்களா. இன்னும் மூணாவது என்ன பாருங்க சக்திகளை, எங்க பெரிய அண்ணனுடைய அவருக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் இருபதுங்க. இப்போ அவருக்கு எண்பது. அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்னா, தீய சக்தியினால் பீடிக்கப்பட்டு இறந்தாங்க. செய்வினை கோளாறா ஏதோ என்னமோ. அவங்க வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்கள் தாத்தா கட்டிய வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருந்தார். பழைய வீடுங்க அது. அதனால அது எப்படியோ வந்து தீவனையால் அவங்க தீய சக்தியால் இறந்து போனாங்க.
அந்த இளவுக்கு நாங்கள் போகணுமே, நாங்கள் ஈரோட்டில் இருக்கிறோம், அவங்க இறந்தது நத்தக்காடையூரில். அதுக்காக நாங்கள் கிளம்பும் பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு முந்தி இரவே அம்மா சொல்லிட்டாங்க, மகனே அந்த உங்கள் அண்ணியனுடைய சாவுக்கு நீ குடும்பத்தோடு செல், ஆனால் அங்கே நீ எதையும் சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் மண்டை மண்டையை ஆட்டிக்கிட்டேன். கனவுலாம் சேர்த்தா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, எல்லாரும் தயாராக இருந்துக்கணும். ஆனால் அங்கே போய் இந்த காரியமெல்லாம் முடிச்சுட்டு கருமாதி அன்னைக்கு சாப்பாடு போடுவாங்க இல்லைங்களா, அந்த சாப்பாடு அப்புறம் பங்கு மகாளி எல்லாம் அண்ணன் தம்பியெல்லாம் சாப்பிடும் பொழுது நம்ம மட்டும் சாப்பிடாம இருந்தால் எல்லாம் தப்பாக நினைப்பானுங்களே, பேசுவானுங்களேன்னு சொல்லி இங்கே எல்லாம் பயந்துக்கிட்டு சாப்பிட்டோம். இது பாருங்க புத்தி இப்படி வேலை செய்யணும். நாலு பேருமே சாப்பிட்டோம். அவ்வளோதான சக்தியில். அடுத்த நாள் காலையில் என்னுடைய அருமை மகள், அப்போ அவளுக்கு வயசு வந்து பத்து, ஐசியூவில் அட்மிட் பண்ணியாச்சுங்க. உடம்பு சரியில்லாம போயிங்க ஐசியூவில் கிடந்தாளுங்க மூணு நாள். அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என் மகளுக்கு வந்தது. உடம்பு சரியில்லாமல் போய் அம்மா பார்த்து தலைமுடியெல்லாம் கொட்டி போய் ரொம்ப பரிதாபமான நிலைக்கு ஆளாகி போயிட்டாங்க. அப்புறம் அம்மா தான் அது வந்து மறுபடியும் காப்பாற்றி கொடுத்தாங்க. இப்படிங்க தொடர்ந்து அம்மாவுடைய பேச்சை கேட்காம பல தடவை நானுங்க கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதனாலதான் அம்மா என்ன சொன்னாங்க, இவ எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு இவனைவே கேளு, இவனே விளக்கமா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குருநாதர் வாக்கு போய்வோங்களா? எவ்வளவு உண்மை பார்த்தீங்களா சக்திகளே? ஓம் சக்தி.